கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை அது ரொம்ப அருமையான வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை. சோதனையில தேவ சமூகத்துல நானே அழுதிருக்கிறேன். அவர் உங்களை பார்த்து சொல்றார், இனி நீ அழமாட்டாய். ஒரே வார்த்தை, முதல் வார்த்தை எடுத்த உடனே சிக்ஸர் அடிக்கிறது போல, இனி நீ அழமாட்ட, அது நீ என்னை சங்கடப்பட மாட்ட, நீ எனக்கு கலங்க மாட்ட, ஒருக்கமாய் உனக்கு இறங்கி உடனே உத்தரவு அருளி உன் காரியத்தை வாய்க்க பண்ணிடுவார். இதுதான் ஏசாயா 30வது அதிகாரத்துல இந்த வசனத்தை 19வது வசனத்தை பாருங்க. சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி நீ அழுது கொண்டே இருக்கிறாய். எங்க? கர்த்தருடைய ஆலயத்திலே போய் அழுதிக்க பாருங்க. சீயோன் கர்த்தருடைய ஆலயம். யாரை போல? அன்னாள் போய் தேவ சமூகத்தில் அழுதாள். அந்த அழுகை பார்ப்பதற்கு ஊழியக்காரராக இருந்தாலும் யாரா இருந்தாலும் நக்கலா இருந்து ஆனா கர்த்தருடைய சமூகத்துல அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அழுது கொண்டு கூப்பிட்ட உடனே சத்தத்துக்கு இறங்கி அதை கேட்ட உடனே, உன் சத்தத்தை கேட்ட உடனே, அழுகையின் கண்ணீரை கேட்ட உடனே, எப்படி எசேக்கியா சுவர் புறமாய் திரும்பி அழுதானோ உடனே கேட்டு ஒரு செகண்ட்ல அதே ஏசாயாட்ட சொல்லி, போ எசேக்கியாட்ட சொல்லு, 15 வருடத்தை கூட்டி கொடுத்துருக்கேன். எந்த வியாதியில கிட்னி ப்ராப்ளம், புற்றுநோயா இருக்கலாம், அல்லது அல்சர் நோயில கஷ்டப்படலாம், தலைவலியில கஷ்டப்படலாம், பிளாக் ஆகி கஷ்டப்படலாம், என்ன இதாக அந்த பேரலைஸ்டா இருக்கலாம், எழுப்பி நடக்க முடியாத காரியம் இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, எசேக்கியாவை போல நீ தேவ சமூகத்தில் அழுதிருப்பாய், ஆனால் நிச்சயமாய் இன்று இப்போ இந்த வார்த்தை கேட்ட உடனே கர்த்தர் உன்னை சுகப்படுத்துகிறார். விசுவாசிங்க. யோவான்ல 20வது அதிகாரத்துல 13வது வசனத்துல பாருங்க, மரியாள் கல்லறையிலிருந்து அழுது கொண்டிருக்கிறார். எனக்கு ஏசப்பாவை பார்க்கணும். பார்த்தாளா இல்லையா? அவர் பக்கத்துல வந்து நின்று மரியாளே என்றார். திரும்பி பார்த்து ரபோனி என்றார். உடனே லாசர்கிட்ட போகும்போது மரியாள் அழுத உடனே இயேசு கண்ணீர் விட்டாரா? நீங்க அழுதா அவர் பொறுக்க மாட்டாருமா. உன்னை பார்த்த உடனே இயேசுவே கண்ணீர் விட்டு உன் காரியத்தை முடித்து தருவார். உங்க காரியம் ஜெயமாய் மாறும். நீங்க கவலையே படாண்டா, தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க. நல்ல தகப்பனே, ஆண்டவரே, அழுகையின் சத்தத்தை கேட்ட உடனே காரியத்தை வாய்க்க பண்ணி அற்புதம் செய்ததற்காக கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.